அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட அப்பா ஜூன் ஒன்றாம் தேதி நம்மளோடு பேசுகிற வாக்குத்தத்த வசனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கு ஒன்றாம் மார்க் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனங்க. நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அன்பானவர்களே, இந்த மாதத்துக்கு ஒரு தலைப்பு இருக்குமானால் மிகுந்த அமைதல்ங்க. மிகுந்த அமைதலை கொண்டு வரக்கூடிய மாதங்க. ஆமாங்க, என்னங்க எப்படி ஆண்டவர் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை இதை பார்க்குறவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டங்கள் வழியாக நீங்கள் போய் கொண்டு இருக்கலாங்க, மிகப்பெரிய குழப்பத்தின் வழியாக போய் கொண்டிருக்கலாங்க, மிகப்பெரிய வேதனையின் வழியாக, கலக்கத்தின் வழியாக நீங்கள் போய் கொண்டிருக்கலாங்க. உங்களை பார்த்து சொல்லுகிறார், அதில் எல்லாம் இருந்து நீங்கள் மீண்டு உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த ஒரு சமாதானம், மிகுந்த ஒரு அமைதல் இந்த மாதம் உண்டாக போகுதுன்னு ஆவியானவர் சொல்லுகிறாருங்க. ஆமாங்க, மிகுந்த மிகுந்த சமுதான சமாதானம்னா, அதாவது சும்மா சமாதானம் சம் அமைதல்னா அது பாட்டுக்கு இருக்குங்க. ஆனால் மிகுந்ததுன்னா ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வர்றதுங்க. அதிகமான, இது வரைக்கும் அதிகமான போராட்டத்தில் போயிட்டு இருந்தீங்களே, இந்த மாதத்துலேருந்து அந்த போராட்டம் கம்ப்ளீட்டாக நிற்க போகுதுங்க. அதுதாங்க இந்த வாரம், இந்த மாதம் கற்றுக் கொடுக்குற ரேமா வார்த்தை. ஆமாங்க, இதுக்கு நீங்கள் என்ன செய்யணுங்க? ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் ஆண்டு கொள்ளணுங்க. என்னத்தங்க ஆண்டு கொள்ளணும்? நீங்கள் வந்து ஏசப்பா பாருங்களேன், அந்த மிகுந்த உங்கள் சீசர் அவங்கெல்லாம் வந்து போட்டில் போகிறாங்க, இவர் பின்னணியத்தில் தூங்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, க புயல், அதாவது கா பெரிய சுனாமின்னு அதை சொல்கிறாங்கங்க. சுனாமி வருதோ ஏதோ ஒன்று, கடல் கொந்தளிக்குது, காற்று மிகுதி அடிக்குது, தண்ணி போட்டை ஃபுல்லாக நெப்பிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஏசப்பா அமைதலாக தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ போய் இவங்க போய் சொல்கிறாங்க, வேறே நாங்கள் எல்லாரும், அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏசப்பாட்ட போய் மடிந்து போகிறோம், நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம், இவ்வளோ இதாக இருக்குது, உங்களுக்கு கவலை இல்லையா, அவ்வளோ தண்ணி போட்டை மூழ்கடிக்க போகுதே அப்படிங்கிற. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அவர் எந்திரிச்ச உடனே காற்றையும் கடலையும் பார்த்து அதட்டுனாராம். அது அப்படியே நின்று போய் அமைதல் உண்டாயிடுச்சாங்க. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் இருக்க இந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் அதட்டுங்க. ஏன்னா அவர் வாக்கு பண்ணிட்டாருங்க, உங்களுக்கு மிகுந்த அமைதல் உண்டாகுன்னு. அதனால நீங்கள் சொல்லும் போதே அந்த பிரச்சனை உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியேறதை பார்ப்பீங்க. இந்த இயற்கைக்கு மீறி உங்கள் குடும்பத்தில் செயல்பட்டு கொண்டிருக்க அந்த காரியங்களை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்க, விரட்டுங்க. பிசாசு எந்தெந்த விதத்தில் உங்களை சோதித்து கொண்டு இருக்காங்க. பிள்ளைகளை நிமித்தம் ரொம்ப வேதனையோடு இருக்கீங்களா, அழுகையோடு இருக்கீங்களா, கண்ணீரோடு இருக்கீங்களா, உங்களுக்கு தாங்க சொல்லுறேன், சமாதானம் உண்டாகட்டும்னு சொல்லுங்களே, மிகுந்த அமைதல் உண்டாகிறத நீங்கள் பார்ப்பீங்க. மிகுந்த அமைதல் உண்டாகும் குடும்பங்கள்ல. இந்த ஜூன் மாதம் விசேஷமாக குடும்பங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்க குடும்பங்கள்ல இருக்க பிரச்சனைகள் மறைவதை நீங்க பார்ப்பீங்க. யார் யார் இந்த மெசேஜை கேட்குறீங்களோ, இந்த மாதம் ஒரு ஸ்பெஷல் ஒரு அபிஷேகம் குடும்பத்துக்குள்ள வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா மிகுந்த அமைதல். இது வரைக்கும் போட்ட அந்த சண்டைகள், இது வரைக்கும் பேசின அந்த வாக்குவாதங்கள் ஒளிந்து போகிறத நீங்க பார்ப்பீங்க. மிகுந்த அமைதல் உண்டாக போகுது, மிகுந்த சமாதானம் உண்டாக போகுது. அது மட்டும் இல்ல, சரீரத்துல ஒரே அலைக்கழிப்போட இருக்கீங்களோ, ஐயோ முட்டி வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, என்னால முடியலை, நடக்க முடியல, சோர்வா இருக்குது, என்னோட வயிற்று வலி பிரச்சனை, இன்னும் தாங்க முடியாத நோயினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் இருக்கீங்களா, அந்த போராட்டங்களும் போகும். நீங்கள் அதட்டுங்கள். இயேசு எப்படி ஏதா ஏசப்பா அந்த கடல்ல அந்த காற்றையும் கடலையும் அதட்டினாரோ, காற்றையும் அந்த த கடல் நீரையும் பார்த்து அதட்டினாரோ, அதே போல இன்றைக்கு உங்க சரீரத்தை தொட்டு உங்களை அலைக்கழித்து கொண்டிருக்கிற அந்த பிசாசின் ஆயுதமாகிய அந்த வியாதியை பார்த்து நீங்கள் கடிந்து கொள்ளுங்கள், விரட்டுங்கள். அது உங்க சரீரத்தை விட்டு வெளியேறுவதை பாருங்க. அந்த அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க, அது வெளியேறட்டும். இயேசுவின் நாமத்தினால போன்னு சொல்லுங்க, நிச்சயம் அது வெளியேறுவதை நீங்க பார்ப்பீங்க. மெதுவா போகிறது இல்லைங்க, நீங்க சொல்லும் போதே அது வெளியேறதை பார்ப்பீங்க. அநேகர் இப்ப நான் சொல்லும் போது கூட வியாதியிலேருந்து இங்க ரிலீஸ் ஆகி கொண்டு இருக்கிறீங்க. கால் வலியில இருக்கீங்களா, இயேசுவின் நாமத்தினால எல்லா கால் வலிகளும் வெளியேறுவதாக என்று சொல்லுகிறேன். இப்பொழுது இப்பொழுது எல்லா வலிகளும் வெளியேறுவதாக. சரீரத்தில் ஒரு ஒரு விடுதலையை நான் சொல்லுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. உங்க சரீரத்துல இப்பொழுதே நம்ம அதிகாரத்தை பயன்படுத்தும் போது ஒரு அற்புதம் உண்டாகி கொண்டு இருக்கிறது. மிகுந்த அமைதல் உண்டாகுங்க. உங்க சரீரத்துல ஒரு மிகுந்த சுகம் உண்டாக போகுதுங்க. இந்த நாள் உங்க தரித்திரத்தை பார்த்து பேசுங்க. தரித்திரமே இயேசுவின் நாமத்தினால எங்க குடும்பத்தை விட்டு வெளியேறிப்போன்னு சொல்லுங்க. உங்க பணத்தை வட்டி வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கா, வட்டியை பார்த்து பேசுங்க. வட்டி இயேசுவின் நாமத்தை எங்க குடும்பங்களை விட்டு வெளியேறுவதாக, எங்க நகைகள் திருப்பப்படுவதாகன்னு சொல்லுங்க. கடன்கள் அடைக்கப்படுவதாகன்னு சொல்லுங்க. நான் அநேகருக்கு கடன் கொடுப்பேன்னு சொல்லுங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் ரெடியா இருக்காருங்க. நீங்க வார்த்தையை பேச பேச பேச, இந்த வாக்கு தத்தங்களை நம்பி நீங்க பேச பேச இந்த மாதம் ஒரு மிகுந்த அந்த அமைதல் வர்றதை பார்ப்பீங்க. எஸ்பெஷலி ஃபைனான்ஸ்ல நீங்க இருக்கிற அந்த பாடுகள்லேருந்து இவங்க விடுதலை ஆகிறத பார்ப்பீங்க. பணம் நிறைய வர்றதுனால சமாதானம் வரப்போறது இல்லைங்க, மிகுந்த அமைதல் வரப்போறது இல்லைங்க. கடவுளோட கிருபை இருந்தாதே அந்த பணத்தை சரியா பயன்படுத்த செய்வாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, எவ்வளோ பணம் இல்லாட்டினாலும் சரி, உங்களை மிகுந்த அமைதலுக்குள்ள நடத்துகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாங்க. இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிங்க. இந்த வாக்கு தத்தத்தை நீங்க அர்ப்பணிங்க. ஏசப்பா அந்த ஜூன் மாதம் மிகுந்த அமைதல் உண்டாகும் சொன்னீங்களே, இந்த வார்த்தையின்படி எங்க குடும்பங்களை அந்த வரப்போகிறதுக்காக நன்றி சொல்லுங்க. இப்ப கூட என் கூட சேர்ந்து நீங்க ஜெபிங்க. எந்த விஷயத்துல நீங்க மிகுந்த போராட்டத்தில் இருக்கீங்க, எந்த விஷயத்துல மிகுந்த கொந்தளிப்போட இருக்கீங்க, கலக்கத்தோட இருக்கீங்க, அந்த பிரச்சனைக்காக என்னோடு கூட சேர்ந்து நீங்க ஜெபிங்க. இந்த மாதத்துல ஒரு மிகுந்த அமைதல் உண்டாகிறத பார்ப்பீங்க. முதல் நாள்ல இருந்தே, இன்னையில இந்த ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்தே அந்த அற்புதம் உங்க குடும்பங்கள்ல, உங்களோட வாழ்க்கையில, உங்களோட ஃபைனான்ஸ்ல ப்ராசஸ் ஆகிறத நீங்க பார்ப்பீங்க. நம்ம ஜெபிக்கலாங்க. ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல கொடுக்கிறேன். இப்ப கூட சரீரத்துல வியாதி நிமித்தம் ஆண்டவரே மிகுந்த போராட்டத்தோடு இருக்கிறவர்களை உடைய கரத்துல கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அவங்களுக்கு விடுதலை வருவதாக என்று சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்துல எல்லா நெஞ்சு வலிகளும் சரியாகட்டும், எல்லா சரீர பலவீனங்கள் விலகட்டும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இயேசுவின் நாமத்துல குழந்தை பாக்கியம் இந்த ஜூன் மாதத்துல வருவதாக என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. எல்லா ஃபைனான்ஸ்லையும் சிக்கி ஆண்டவரே தரித்திரத்துல இருக்கிறேன் என்று போராடி கொண்டு இருக்கிறவர்கள், கடன்ல சிக்கி மாட்டிக்கொண்டிருக்கிறேன் இருக்கிறவங்க, வட்டி கடன்ல சிக்கி இருக்கிறவங்க இன்றைக்கு விடுதலையாவார்களாக. இவங்க குடும்பங்களுக்கு நான் செழிப்பை நான் சொல்லுகிறேன், செழிப்பு உண்டாவதாக என்று சொல்லுகிறேன். குடும்பங்களுக்குள்ள சமாதானத்தை நான் ப்ராசஸ் பண்றேன். சமாதானம் உண்டாகட்டும், பிள்ளைகளுக்குள்ளே சமாதானம் உண்டாகட்டும், பிள்ளைகளின் குடும்பங்களுக்குள்ளே சமாதானம் உண்டாகட்டும், கப்பா கணவன் மனைவிக்கிடையே சமாதானம் உண்டாகட்டும். எல்லா சண்டையின் ஆவிகளை நாங்கள் கடிந்து கொள்ளுகிறோம், கடிந்து கொள்ளுகிற அப்பா உமக்கு நன்றி அப்பா. இந்த நாள்ல இந்த ப்ரோக்ராமை பார்க்குற ஒவ்வொருத்தருடைய குடும்பங்கள்லையும் அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக என்று சொல்லுகிறேன். ஆண்டவரே அற்புதங்களை அதிசயங்களை நடத்துவீராக என்று சொல்லுகிறேன். அப்பா உமக்கு நன்றி அப்பா. நீ கிருபையாய் கிருபையாய் ஒவ்வொரு குடும்ப குடும்பத்துக்குள்ள இன்றைக்கு நீ வேலை செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எல்லாரையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சாமி, இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த ப்ரோக்ராம் நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மிகுந்த சமாதானத்தை கர்த்தர் நிச்சயமாக கட்டளையிடுவதை பார்ப்பீங்க. தேங்க்யூங்க. God bless you.